அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு குருவுடன் இணையும் சுக்கிரனின் காரணமாக அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரும்பான்மையான நாட்களில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நினைப்பதை காட்டிலும் மேசராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிகவும் வலுவாக ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சகாயஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். உறுதியாகவே தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உயர்வாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொதுவாகவே குரு பகவானும் சுக்கிரனும் இணையும் தருணம் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையிலும் மன மகிழ்ச்சியை காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் கிடைக்க போகிறது என்பதை குரு சுக்கிர யோகம் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருக்கும் போது அவருடன் சுக்கிரனும் இணைவதால் பணவரவு திருப்திகரமாக அமைவதோடு பல்வேறு வகையான சிக்கல்கள், சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் போன்றவை சுமூகமாக தீர்வு காணப்படும். என்றால் சுக்கிரனும் குருவும் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல வகையில் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகவும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக வருவதோடு மட்டுமல்லாது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்திருப்பதால் வருமானத்திற்கு குறைவில்லை, தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வரப்போகிறது. இதுவரை அலைச்சலும் உடல் உழைப்பும் கவலையும் அதீதமாக இருந்த நிலையில் அவற்றில் உறுதியாகவே அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தடை தாமதங்கள் அனைத்தும் விலகுவதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் நிறைவாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் எளிதாக நினைத்தபடியே கைகூடக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை உள்ளிட்டவற்றிற்கு முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் காரிய வெற்றி உறுதியாகவே கிடைக்கும். உத்தியோக ரீதியாக குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பணி நிரந்தரம், பதவி உயர்வு மற்றும் எதிர்பாராத பல நல்ல சலுகைகள் பதவியுடன் கூடிய மாற்றத்துடன் பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து வகையான முயற்சிகளிலும் எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலை உறுதியாகவே அமைய போகிறது. அது மட்டுமல்லாது தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடிய வகையில் நல்ல ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாகவே வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் வங்கியின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைவதால் கடன் உள்ளிட்டவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சனி மற்றும் ராகு இணைந்து சஞ்சரிக்கும் போது இந்த வேளையில் சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் தொழில் ரீதியாக வர்த்தகம் புரிவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் வியாபாரம் அபிவிருத்தி அடையும். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு லாபம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. ஆனால் குரு பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் சில விஷயங்கள் சற்று மந்தமாக நடைபெறுவதற்கான சூழலும் உண்டு. ஆனால் மந்தமாக நடைபெற்றாலும் நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சில நிகழ்வுகள் பொறுமையாக இருக்கிறது என்று எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அதனால் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. குரு சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் தானாகவே உங்களை தேடி வரப்போகிறதுங்க. உங்களுடைய தனித்திறமை மற்றவர்களுக்கு வெளிக்கொணரக்கூடிய வகையில் சோசியல் மீடியாக்கள் மூலம் உங்களுடைய தனித்திறமை பளிச்சென வெளிக்கொணர்வதால் புதிய வாய்ப்புகள் வந்து சேருவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. எனவே உறுதியாகவே கலைத்துறையில் வருமான உயர்வை சந்திப்பதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு சுக்கிர யோகம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிகவும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் பல சந்தர்ப்பங்களும் எளிதில் கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய பெயர் புகழ் உயரக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எளிதில் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கினாலும் கூட குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக அடுத்த இருபத்தி ஐந்து நாட்களில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மாணவர்களின் தனித்திறமையை வளர்த்து கொள்வதோடு கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமையப் போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக அற்புதமாக கிடைக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை குறைவில்லாமல் மேற்கொள்ள முடியும். அடிப்படையான தேவைகள் அனைத்தும் எளிதில் பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் விவசாயத்திற்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் ராசியின் அதிபதியான குரு செவ்வாயின் நட்பு கிரகமான குருவும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல மாறுதல் உண்டு. இந்த வேளையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை சிறப்பான முறையில் கையாளுவதால் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சிக்கான பாதையும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் சுக்கிரனின் அமைப்பால் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நினைத்த காரியம் அனைத்தும் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.